ராதே கிருஷ்ணா. சரத்காலத்துல ஸ்ரீ கிருஷ்ணனோட வேணுகானத்தை கேட்ட கோபிகைகளோட நிலையை சுகமகர்ஷி வர்ணிக்க கேட்டோம். தொடர்ந்து மகரிஷி சொல்றார். பரீட்சித், ஹேமந்த ருத்துவோட முதல் மாதமான மார்கழியில நந்தகோகுலத்து கன்னிகைகள் நெய்வேத்தியம் மட்டும் ஏற்றுக்கிட்டு காத்தியாயினி வழிபாடுங்கிற விரதத்தை மேற்கொண்டாங்க. அருணன் உதிக்கிற வேளையில யமுனையில நீராடி அதன் கரையில மணலால தேவியோட திருவுருவம் செஞ்சு சந்தனம், மணமிக்கம் பூமாலைகள், நல்ல நிவேதனங்கள், தூபம், தீபம், பூந்தளிர், பழம், அக்ஷதை இவற்றினால பூசனை பண்ணினாங்க. காத்தியாயினி தேவியே, மகா மாயையே, மகா யோகினியே, எங்க குல தெய்வமே, நந்தகோபரோட மகனான கிருஷ்ணனையே எனக்கு கணவரா அருளணும், உனக்கு நமஸ்காரம். இப்படி ஜபிச்சிட்டு அந்த கன்னிகைகள் தேவியை வழிபட்டாங்க. இப்படி வேண்டிக்கிட்டு ஸ்ரீ கிருஷ்ணன் கிட்டேயே உள்ளத்தை பதிச்ச கோப கன்னிகைகள் பத்ரகாளியை ஒரு மாதம் விரதமிருந்து வழிபட்டாங்க. தினமும் விடியற்காலையில எழுந்து தோழிகளை எழுப்பி ஒருத்தர் கையை மற்றொருத்தர் பிடிச்சு எண்ணெச்சிக்கிட்டு ஸ்ரீ கிருஷ்ணனை பற்றி உரக்க பாடிக்கிட்டு யமுனையில நீராட போனாங்க. அப்போ ஒரு நாள் ஆற்றங்கரையில ஆடைகளை அவிழ்த்து வச்சுட்டு எப்பவும் போல ஸ்ரீ கிருஷ்ணனை பற்றி பாடிக்கிட்டே ஆனந்தமா ஆற்றுல நீந்தி விளையாடினாங்க. சனகாதி யோகிகளுக்கும் ஈசனான பகவான் அவங்க கருத்தை உணர்ந்து அவங்க வேண்டின மாதிரியே அவங்களோட பூஜையோட பலனை கொடுக்கறதுக்காக தோழர்களோட அங்க போனார். அவங்களோட ஆடைகளை எடுத்துக்கிட்டு கடம்ப மரத்தின் மேலே ஏறி அமர்ந்துகிட்டு அதை பார்த்து கேலி செய்யற கோபச்சிறுவர்களோட தானும் கேலி செஞ்சுக்கிட்டே சொன்னார். குமரிகளே, விருப்பம் இருந்தா இங்க வந்து அவங்கவங்க ஆடைகளை பெற்றுக்கலாம். உண்மையாத்தான் சொல்றேன், இது கேலி பேச்சு இல்லை. நான் இது வரைக்கும் பொய் சொன்னதே இல்லை. இது இந்த தோழர்களுக்கு தெரியும். நீங்க ஒவ்வொருத்தரா வந்தும் பெற்றுக்கலாம், சேர்ந்து வந்தாலும் பெற்றுக்கலாம். அவரோட இந்த விளையாட்டை பார்த்த கோபிகைகள் அன்புல தெளிச்சு ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு வெட்கப்பட்டு சிரிச்சாங்களே தவிர நீரை விட்டு வெளியே வரல. கண்ணன் இப்படி சொன்னதும் அதுல இருக்கிற மறைபொருளால மன சஞ்சலம் அடைஞ்ச அவங்க குளிர்ந்த நீர்ல கழுத்து வரைக்கும் ஆழ்ந்து நின்னதினால நடுங்கிக்கிட்டே ஸ்ரீ கிருஷ்ணன் கிட்ட இப்படி சொன்னாங்க.
கண்ணா, நீ இப்படி அநியாயம் செய்யலாமா? நந்தகோபர் மகன் இல்லையா நீ? எல்லாருக்கும் அன்பன் நீ. எங்களுக்கு இது தெரியாதா? கோகுலத்துல எல்லாரும் உன்னை நல்லவன்னு கொண்டாடுறாங்க. நாங்க குளிர்ல நடுங்கிறமே, எங்க ஆடைகளை தந்துடு. கருநீலவண்ணா, அழகா, நாங்க உன்னோட அடிமைகள், நீ சொல்றதை செய்வோம். தர்மம் அறிஞ்சவன் நீ, ஆடைகளை கொடு, இல்லைன்னா அரசர் நந்தர்கிட்ட சொல்லுவோம். அப்படியா? நீங்க என்னோட அடிமைனா நான் சொல்றதை செய்வீங்கன்னா இங்க வந்து ஆடைகளை பெற்றுக்கோங்க. குளிரால வாடின அந்த பெண்கள் இதை கேட்டு குளிர்ல நடுங்கிக்கிட்டே கைகளால தங்களோட உடலை மறைச்சிக்கிட்டு ஆற்றுல இருந்து வெளியேறினாங்க. பக்கத்துல வந்த அவங்களை பார்த்து அவங்களோட தூய்மையான மனசால நெகிழ்ந்து போன ஸ்ரீ கிருஷ்ணர் ஆடைகளை தன்னோட தோள்ல வச்சுக்கிட்டு அன்பா சிரிச்சுக்கிட்டே சொன்னார். விரதம் மேற்கொண்ட நீங்க ஆடை இல்லாம நீர்ல மூழ்கினது தேவனான வருணனை அவமதிக்கிற மாதிரி இல்லையா? அந்த பாவம் நீங்க தலையில அஞ்சலி செஞ்சு விழுந்து வணங்கி அப்புறமா ஆடைகளை பெற்றுக்கோங்க. இதை கேட்ட இடைப்பெண்கள் ஆடை இல்லாம நீராடுறதுனால விரதத்துக்கு குறை நேர்ந்துட்டதை உணர்ந்து விரதம் குறையில்லாம நிறைவடைய எல்லா செயல்களுக்கும் பலனளிப்பவரான ஸ்ரீ கிருஷ்ணனை வணங்கினாங்க. ஏன்னா அவர் இல்லையா தவறை துடைக்கிறவர். அப்படி அவங்க வணங்கினதை பார்த்த தேவகி மைந்தனான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மகிழ்ச்சி அடைஞ்சு மனம் இறங்கி அவங்களுக்கு ஆடைகளை திரும்ப கொடுத்தார். இப்படி நல்லா ஏமாற்றப்பட்டு பொம்மை மாதிரி ஆட்டி வைக்கப்பட்டு ஆடைகளும் பறிக்கப்பட்டு கேலிக்குள்ளானப்ப கூட அந்த பெண்கள் கிருஷ்ணன் கிட்ட குற்றம் பார்க்காம அன்பனான கண்ணனோட இணக்கத்தினால ஆனந்தம் அடைஞ்சாங்க. தங்களோட ஆடைகளை உடுத்திக்கிட்ட அவங்க அன்புக்குகந்த அவர்கிட்ட உள்ளத்தை பறிகொடுத்து வெட்கத்தோட பார்த்துக்கிட்டே அசையாம நின்னாங்க. தனக்கு திருவடித்தொண்டு செய்ய விரும்பியே விரதம் பூண்ட அவங்களோட கருத்தை உணர்ந்த தாமோதரன் இப்படி சொன்னார். என்னோட அன்புக்குரியவங்களே, என்னை வழிபடுறதே உங்க கருத்துங்கிறதையும் என்னை கணவனா அடையிறதுக்காகவே காத்தியாயினி விரதத்தை மேற்கொண்டீங்கிறதையும் நான் அறிவேன். அது நிச்சயம் நிறைவேறும். என்கிட்ட உள்ளத்தை பதிச்சவங்களோட காமம் உலகியல் போகங்களை அடையிறதுக்கு காரணமா ஆகாது. பெண்களே, உங்க விருப்பம் நிறைவேறும். ஆயர்பாடிக்கு போங்க. இந்த சரத்கால இரவுகளை என்னோட சேர்ந்து கழிப்பீங்க. இதுக்காகத்தானே தேவியோட விரதத்தை அனுஷ்டிச்சிங்க.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இப்படி சொல்ல, தாங்கள் விரும்பினதை பெற்ற கோபிகைகள் அவரோட திருவடியை நினைச்சுக்கிட்டே விருப்பம் இல்லாம வருந்துகிட்டே ஆயர்பாடியை அடைஞ்சாங்க. தேவகி மைந்தனான கண்ணனும் கோபர்கள் புடை சூழ அண்ணனோட பிருந்தாவனத்துல இருந்து வெகு தூரம் வரைக்கும் மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு போயிட்டார். கடும் கோடையில சூரியனோட வெயிலுக்கு எதிரா தன்னோட நிழலால குடை மாதிரி உதவுற மரங்களை பார்த்த கண்ணன் கோபர்கள் கிட்ட இப்படி சொன்னார். ஏ குட்டி கிருஷ்ணா, அம்ஷா, ஸ்ரீதாமா, சுபலா, அர்ஜுனா, விஷாலா, ரிஷபா, தேஜஸ்வி, தேவபிரஸ்தா, வருதபா, இந்த மரங்களோட பெரிய மனசை பாருங்க. மற்றவங்களுக்காகவே வாழுது. காற்றையும் மழையையும் வெயிலையும் பனியையும் தான் பொறுத்துக்கிட்டு அதெல்லாம் நம்மளை பாதிக்காத மாதிரி நம்மை காப்பாத்துதே. எல்லா உயிரினமும் வாழ உதவுற இவற்றோட பிறவி ரொம்பவும் உயர்ந்தது. நல்லவங்க கிட்ட உதவி வேண்டி வந்தவங்க உதவி பெறாம போனதுண்டா? அந்த மாதிரி தான் இந்த மரங்களும் உதவுது. இலை, பூ, காய், நிழல், வேர், பட்டை, கட்டை, நறுமணமுள்ள சந்தனம், கோந்து, சாம்பல், கரி, விறகு, முளை, துளிர், கிளைகள்னு அத்தனை விதத்திலையும் நம்ம விருப்பத்தை நிறைவு செய்யுது. உயிரும் உடலும் பெற்றதோட பெரும் பலன் மற்ற உயிரினங்களுக்கு உயிர், பொருள், மனசு மற்றும் வாக்கினால மேலானதையே எப்பவும் செய்யணும். இப்படி சொல்லிக்கிட்டே துளிர், கொத்து, காய், பூ, இலை இவற்றினால கிளைகள் சாய்ந்து நிழல் கொடுக்கிற மரங்களின் இடைவழியா யமுனையை அடைஞ்சார். பரீட்சித், கோபர்கள் தங்களோட பசுக்களை அந்த யமுனையோட குளிர்ச்சியான இனிய நீரை தேவையான அளவு பருக விட்டு தாங்களும் அதை பருகினாங்க. அந்த யமுனைக்கு பக்கத்துல இருக்கிற சின்ன காட்டுல பசுக்களை விருப்பப்படி மேய விட்ட அவங்க பசியால வாடினவங்களா ஸ்ரீ கிருஷ்ணனையும் பலராமனையும் அணுகி இப்படி சொன்னாங்க. ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் தசமஸ்கந்தத்தோட முற்பகுதியில இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் முற்றிற்று. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.